Batticaloa Vellaveli Poraitivu பற்று பகுதியில் கால்வாயினுள் விழுந்து நேற்று சனிக்கிழமை குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. போரைத்தீவு பற்று இளைஞர் விவசாய திட்டத்தைச் சேர்ந்த முருகேசு விகான் வயது 1 வருடமும் 5 மாதமும் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தையின் வீட்டிற்கு அருகிலுள்ள கால்வாயில் நேற்று சனிக்கிழமை குழந்தை விழுந்துள்ளது. இதனையடுத்து குழந்தையை மீட்டு பழுகாமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆ, தாங்க, நம்பர் தாங்க.
சரி, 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 போங்க.
ஹலோ அண்ணா. ஹலோ.
அன்னைக்கு അവിടെ.
கொல்லங்களை பாட்டு போய் புரிய மாட்டேங்குது.